தரையை விட ஆயிரம் மடங்கு அற்புதங்களும் அபாயங்களும் நிறைந்ததாக கடல் இருக்கிறது. கடலுக்குள் இருக்கும் மர்மங்களை இன்று வரையிலும் தெளிவாக எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த கடல் என்பது இந்த தரையை விட மிக பெரிய அளவில் பரந்து விரிந்த ஒரு உலகாக இருக்கிறது. அங்கு ஏராளமான அபாயங்களும் ஏராளமான அற்புதங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கு ஒளிந்து கிடக்கக்கூடிய மர்மங்களை தேடி பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்று வரையிலும் அவைகள் முழுமையாக கண்டறியப்படவில்லை. கடலில் விழுந்த விமானங்கள் பலவற்றை பற்றி இன்று வரையிலும் யாருக்கும் தெரியாது. அவைகள் என்ன ஆனது என்று அறிய முடியாத நிலையில் பல விழுந்த விமானங்கள் பற்றிய வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி கடலுக்குள் இருக்கக்கூடிய அபாயங்களில் ஒன்றுதான் மீன்கள். கடல்களிலே நாம் உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய சிறிய சிறிய மீன்கள் இருப்பது போல மனிதனையே விழுங்கக்கூடிய பெரும் பெரும் மீன்களும் இருக்கிறது. மனிதனை விழுங்கக்கூடிய மீன் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதோ நீங்கள் இப்போது பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் ஒரு படகையே ஒரு மீன் விழுங்கக்கூடிய அந்த அபாயத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள்.